என் இதயத்தோடு கலந்திருக்கக்கூடிய, என் ரத்தத்தோடு கலந்திருக்கக்கூடிய, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய என் அன்பிற்குரிய தூய்மை பணியாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மரியாதைக்குரிய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். 753, 754 1/4/2024 கொடுக்கணும் அப்படின்றது இருக்கு. அரசாணையின் 62 படி கொடுக்கறதுக்கு நம்ம போராட்டத்தை அறிவிச்சிட்டோம். நம்ம அறிவிச்சு அஞ்சாவது ஆறாவது மண்டலம் பேசி 24ஆம் தேதி அம்பத்தூர் டன்லப் மைதானத்தில் உண்ணாநிலை போராட்டத்தை பற்றி அறிவிக்கிறோம். 26ஆம் தேதி தீர்மானம் வருது. 28ஆம் தேதி ஒரு சுற்றறிக்கை வருது. நம்ம அறிவிச்ச பிறகு அஞ்சாவது மண்டலம் வந்து 11ஆம் மாசம் வரைக்கும் நீடிக்கும் சுய உதவி குழு பேர்ல. ஆறாவது மண்டலம் 9ஆம் மாசம் வரைக்கும் இருக்கும். அப்ப நம்ம என்ன முடிவு பண்ணோம்னா, இந்த உண்ணாநிலை போராட்டம் அஞ்சாவது ஆறாவது மண்டலத்தில் இருக்கக்கூடிய சிதறி இருக்கக்கூடிய தோண்டு போயிருக்கக்கூடிய தொழிலாளிகளை ஒன்று சேர்க்கிற விஷயமாவும் ஒற்றுமைப்படுத்துற விஷயமாவும் இருக்கணும்னு நம்ம விரும்பணும். அது அஞ்சாவது மண்டல ஆறாவது மண்டல தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள், குறிப்பாக எங்களுடைய பெண் போராளிகள் இதை செய்திருக்கிறார்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு நினைவுகிறேன். நேற்று கைதானது சரி, ஒரு பெரிய பங்கு பெண்களுக்கு இருக்கு. சரி, நடுவில் இந்த ஆண் தொழிலாளர் கூட இருக்கு, சேர்த்துப்போம், ரொம்ப வருத்தப்படுறாங்க. பொதுவாகவே இந்த சமூகத்துல பெண்கள் போராட மாட்டாங்க, பெண்கள் பலவீனமானவர்கள், பெண்கள் ஆண்களுக்கு சமம் இல்லாதவர்கள் இந்த சமூகம் சொல்லுது. நம்ம பெண்கள் பலமானவர்கள், பெண்கள் போராடுவார்கள், பெண்கள் மாற்றி அமைப்பார்கள் அப்படின்றத உறுதியா நம்புறோம். நம்புறதுனாலதான் இந்த 2.5 வருஷம் இங்க சங்கம் நடத்தி சம்பள உயர்வு வாங்கி இன்னைக்கு அஞ்சாவது ஆறாவது மண்டலத்தையும் அன்போடு ஒண்ணு சேர்த்திருக்கோம்னா அது இந்த நடவடிக்கை தான் காரணம்.
தோழர்களே, உண்ணாநிலை போராட்டம் ஆரம்பமாயிடுச்சு. ஆரம்பமான பிறகு தோழர் பாரதி சொல்ற மாதிரி போன போராட்டம் 13 நாள். அதுக்கு பிறகு உண்ணாநிலை போராட்டமே வேணான்ற மாதிரி ஒரு யோசனை இருந்தது. என்னன்னா, எனக்கு நான் தொடர்ந்து கூட்டங்களை சொல்லிட்டே தான் வந்தேன். ஒரு 1.5 வருஷமா சொல்றோம், 40க்கு 40 இடம் கிடைச்சதுன்னா, பலம் பெற்றாங்கன்னா கண்டிப்பா தூய்மை பணியாளர்களை தனியாருக்கு விடுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருந்தோம். இப்ப 40 40 ஜெயிச்ச உடனே அந்த கவலை எனக்கும் அதிகரிச்சிருச்சு. 5வது 6வது மண்டல தீர்மானம் போடுறதுன்னு அன்னைக்கு நைட்டே தூக்கம் வரல சுத்தமா. அப்ப நம்ம பதில் வேணையா நம்ம உடலையும் உயிரையும் உட்கார்ந்தோம்னா தொழிலாளிங்க ரொம்ப நம்பிக்கை பெற்று எழுந்து நிற்பாங்கன்னு நான் நினைச்சேன். சங்கம் நினைச்சது, என்னை விட பெரியது சங்கம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சங்கம் நினைச்சது, நானும் நினைச்சேன். அந்த நம்பிக்கை வீண் போகாம நீங்க எல்லாரும் சேர்ந்து அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா இருந்தீங்க. 1ஆம் தேதி ஃபர்ஸ்ட் நாளே உடம்பு ஒரு உலுக்கி எடுத்துச்சு. ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? ரெண்டாவது நாள் உழுக்கோ உழுக்கு, சரி வெளியில காட்ட முடியாதுல்ல, நம்ம உடம்பு பிரச்சனை நமக்கு. ஆனா அவங்க நீங்க வந்துட்டே இருந்தது இருக்குல்ல, ஒரு ஒரு தொழிலாளிகளும் வந்து நிற்கும் போது நானும் ஒரு மணி நேரம் 2 மணி நிற்கும் போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆனா ஒரு ஒருத்தர் வரும்போதும் அது ஆப்பிள் ஜூஸ், சாத்துக்குடி ஜூஸ், குளுக்கோஸ் மாதிரி உடம்புல ஏறிட்டே இருந்தது பலமா. உங்க முகத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை, உங்க முகத்தில் இருக்கக்கூடிய கவலை, உங்க முகத்தில் இருக்கக்கூடிய அன்பு, உங்க முகத்தில் இருக்கக்கூடிய அத்தனையும் ஒரு மிகுந்த பலத்தை வந்து எனக்கு கொடுச்சு. நேத்து எல்லாத்தையும் தாண்டி சென்னை மாநகராட்சி ஒரு அதிர்ந்திருக்குன்னா, இன்னைக்கு பதறி போயிருக்காங்கன்னா நம்ம போராட்டம் ஒரு காரணம். நிஜமா தான் சொல்றேன், சென்னை மாநகராட்சி அதிர்ந்து தான் போயிருக்கு. எல்டியூசின்ற பேரை கேட்டா அதிர்ந்து போயிருக்கு. அவங்களுக்கு ஒரு கவலை வந்திருக்கு. ஏதோ ஒரு வகையில மாசத்துக்கு 230 கோடி ரூபாய் போட்டு 2300 கோடிக்கு பேரம் பேசி அர்பேசருக்கும் ஸ்மித்துக்கும் கொடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சோம். கான்ட்ராக்டருக்கு எப்படியாவது கொடுத்தா வேலை இருக்குன்றதுக்காக போயிடுவாங்கன்னு நினைச்சோம். இந்த 7வது மண்டலத்தில் இருக்கக்கூடிய இந்த பேய் பிசாசு பூதம் அவங்க கணக்குல எப்படியோ 5வது 6வது மண்டலத்துக்கும் வந்திருக்கே அப்படின்ற கவலை அதிகமாயிடுச்சு.
அப்படின்னா எளிய மக்களுக்காக நிற்பது, எளிய மக்களுக்காக செய்வது அப்படின்றதுல எவ்வளவு பொறுப்பு இல்லாம இருக்காங்க ஆட்சியாளர்கள். கவுன்சிலர்ல இருந்து எம்எல்ஏல இருந்து அத்தனை பேரும் நான் உங்கள் சேவகன், நான் வந்தா வேலை செய்வேன், உங்க எனக்காக ஓட்டு போடுங்கம்மா, அம்மா எப்படியா ஓட்டு போட்டுருங்கம்மா, ஜெயிக்க வச்சிருமா, உங்களுக்கு எல்லாம் செய்யறேம்மா. ஒரு எலெக்ஷன் சொல்றேன், எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு கால் மேல கால் போட்டு கான்ட்ராக்ட்ல தூக்கி அடிக்கலாமா, எனக்கு ஆள் வேலைக்கு போட்டுக்கலாமான்றது மட்டும் தான் நினைக்கிறாங்க. இங்க கூட சுகாதாரத்துறை தலைவர் சாந்தகுமார் இருக்காங்க. தப்பி தவறியும் மலேரியாவை எப்படியாவது கான்ட்ராக்ட் அனுப்பலாமா, தொழிலாளிகள் எப்படி வேலை இல்லாம பாத்துக்கலாம், 60 வயசு இருக்கிற மேல எப்படி வெளியே அனுப்பலான்ற நோக்கத்தோட மட்டுமே செயல்படுறாங்க. நான் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இவர்களா மக்கள் சேவர்களுக்கு பதிலா எப்படிலாம் காசை கொள்ளடிக்கலாம், லஞ்சம் வாங்கலாம், கட்டிங் போடலான்ற நோக்கத்தோட மட்டுமே செயல்படுறாங்க. இப்போ கெட்ட அரசியல் தான் நல்ல அரசியல் இருக்கும்ல, தப்புன்னு இருந்தா சரின்னு ஒண்ணு இருக்கும்ல, சரி நீங்க தான், சரி நம்ம தான். இப்போ அந்த விதத்துல மூணாவது நாள் போராட்டம் நீங்க பேப்பர்ல பார்த்துட்டு தினமலர்ல பார்த்தேன், ஃப்ரண்ட் பேஜ். நான் ஏதோ வெளிநாட்டு போட்டோன்னு நினைச்சிட்டேன், யாருமே அதை கவனிக்கல. அப்புறம் பார்த்தா இது நம்ம போராட்டத்தினால டிராபிக் ஜாம்னு வந்திருக்கு. என்ன குலுங்கு குலுங்கி இன்னைக்கு என்கிட்ட காலையில நேற்று நைட்டு போராட்டம் பண்ணி அரெஸ்ட் ஆனோன்னு ஹரிபிரசாத் தான் என்கிட்ட பேசுனாங்க, ரொம்ப கவலையோட பேசினாங்க. நாங்கள் முடிச்சுட்டு வருவோம்னு நினைச்சோம், முடியலையே, நாளைக்கு ஸ்ட்ரைக் அடிச்சிருவோம். நான் இல்லை இல்லை வேண்டாம், எல்லாம் 3 மணிக்கு வாங்க பேசிக்கலாம். ஏன்னா ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம உடல் நலன் நம்மளதெல்லாம் தாண்டி தொழிலாளருடைய நலன் முக்கியன்றதுனால நம்ம எந்த முடிவும் எடுத்தோம் கவுத்தோம்னு அறிவிக்க கூடாது. அதப்பா நாளைக்கு அவங்களுக்கு சம்பளம் மற்றதெல்லாம் பிரச்சனையாக கூடாது, நீங்க வாங்கன்னு சொன்னோம். ஹரி வந்து திருப்பி போன்ல வேணான்னு சொல்லிட்டேன். திருப்பி ஃபோன் பண்ணி சம்பளமே போனா போது, உங்களுக்கு தான் இருக்கிற தொழிலாளி பெரிய நஷ்டம் இல்லை, நாங்க எல்லாரும் இருக்கிறோம்னு சொன்னார் பாருங்க. சரி, இன்னைக்கு காலையில சேர்மன் கூப்பிட்டு பேசினாரு. சார் என்ன சார் எப்படி சார் இருக்கு, என்ன சார் ஸ்ட்ரைக்குன்னு கேள்விப்பட்டேன் சார். இன்னைக்கு எல்லாருமே என்கிட்ட அன்போட பேசுறாங்க. அப்படி அன்போட பேசுறாங்கன்னா அது நீங்க கொடுத்த பலம், நீங்க கொடுத்த ஒத்துமை. இன்னைக்கு நம்ம இந்த போராட்டத்துல நான் கொஞ்சம் லைன் மாறி மாறி தான் பேசுவேன், கொஞ்சம் அலைன்மெண்ட் சரியா இல்லை. என்னன்னா இந்த போராட்டத்துல நமக்கு வந்து எப்பயுமே பார்வையில் தோழர் வேற தோழரா இல்லை, விடுதலை சிறுத்தைகள் வழக்கறிஞர் இணையோட சமத்துவ வழக்கறிஞர் சங்க தோழர், நாங்கள் எப்பயுமே ஒன்றா தான் இருப்போம், கோர்ட்லையும் வெளியில் இருப்போம். ஆனால் அவர் தனியாக பிரிச்சு பார்க்கலாம். எதிர்கட்சி துணைத் தலைவர் ஜான் கவுன்சிலர் வந்து முதல்ல பார்த்தாங்க, ஆதரவு கொடுத்தார். சிஐடியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் சவுந்தரராஜன் அவர்கள் வந்து ஆதரவு கொடுத்தாங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்டுடைய மாநில செயலாளர் ஆசை தம்பி, ஏஐசினுடைய கௌரவ தலைவர் இரணியப்பன் வந்தாங்க. இன்னைக்கு ஏஐடிசிலிருந்து மாநில பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் வந்தாங்க. ஏஐடிசிலிருந்து பல்வேறு சங்கம் வந்தாங்க. இப்போ கூட விடுதலை சிறுத்தைகள்லேருந்து வந்தாங்க. நமக்கு வந்து எப்பயும் நம்மளோட பலமா இருக்கிற மாதிரி ஜிம்கானால உண்ணாவிரதம் இருந்த போது இப்பயும் எங்கள் அன்பிற்குரிய விசிகேவினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் திருமாவளவன் அவர்கள் நம்ம போராட்டத்தை எப்பயுமே இருப்பாரு. அவர் இப்போ ஒரு டெத்துக்கு போயிட்டு விக்கிரவாண்டி போகக்கூடிய சூழல், கடுமையான சூழல் இருந்ததுனால டெல்லியிலேருந்து வந்து அவரும் ராதாகிருஷ்ணன் கிட்ட பேசிட்டு எனக்கு தகவல் சொன்னார். இவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த சங்கத்தை லீட் பண்ண ஹரிபிரசாந்த் உட்பட அனைத்து நிர்வாகிகளுக்கும், பிரசாத்துக்கும், தமிழ்ச்செல்வனுக்கும், மாதவனுக்கும் பல்வேறு தலைவர்கள் இருக்காங்க. நான் பேர் சொல்றதுக்கு என்னால் எனர்ஜி இல்லை, ஆனால் எல்லாரும் சேர்த்து கணக்கில் வச்சுக்கோங்க. உங்க அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிய வாழ்த்துக்களை நான் உரித்தாக்கி கொள்றேன். தூடல்ல தம்பி என்ன கேட்கிறார், வெற்றி என்ன வெற்றி அப்படின்னு சொல்லி. என்னன்னா, கோர்ட்ல நம்ம கேஸ் போட்டு நாளைக்கு கண்டெம்ட் வரப்போகுது. போன வாரமே ஜட்ஜ் அந்த கண்டெம்ட் பதில் சொல்லணும்னு சொல்லியிருந்தாங்க. கார்பரேஷன்லேருந்து அடிஷனல் செக்ரட்டரி லேபர் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க. இதெல்லாம் பல டிபார்ட்மெண்ட் இருக்குது. அவங்களுக்கு லெட்டர் எழுதி ஒரு தடை உத்தரவு. அப்படின்னா சிஐடி தரப்புல அரசாணையின் 62 போட்டு அது 36 போட்டு குறைச்சிட்டாங்க 1000 ரூபாய். அதுக்கு தடை உத்தரவு வாங்கினாங்க. நம்ம 62 படி சம்பளம் கொடுக்கணும்னு வாங்கணும். இப்ப நம்ம கேஸை பற்றி சொல்லாம அந்த கேஸை பத்தி சொல்லி அதுக்கு அப்பீல் இருக்கா இல்லைன்னு அமைச்சிருந்தாங்க. அடிஷனல் செக்ரட்டரி பதிலே கொடுக்கல, அதான் காரணம்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு ஸ்ட்ரைக் பண்ண உடனே இங்க 15 மண்டலத்துக்கும் சீஃப் இன்ஜினியரா இருக்கக்கூடிய சக்தி மணிகண்டன், அப்புறம் உங்க கார்பரேஷன் அதிகாரிகள்லாம் நேரடியாக இங்க வந்து என்ன சந்திச்சாங்க. அப்படின்னா நம்ம நேற்று பேச்சுவார்த்தைக்கு போகணும்னு சொன்னபோது மேயரை பார்க்கணும், ராதாகிருஷ்ணன் பார்க்காம பார்க்க முடியாதுன்னு அடிஷனல் கமிஷனர் தான் பார்த்தாங்க. நம்ம பேச்சுவார்த்தை சரியாம இல்லை. ஆனா நேத்து நீங்க கைதாகி போராட்டம் நடத்தி இங்க அம்பத்தூர்ல ஸ்ட்ரைக்கு நடந்ததுனால அவங்க எல்லாரும் இங்க வந்து பார்க்கிற சூழல் நடந்துச்சு. கார்பரேஷன் அதிகாரிகள் வந்தாங்க.
கை தட்ட முடியல, கை எடுக்க முடியல, ஒட்டிக்கிச்சு.
எப்பவுமே வந்தா மதிப்போம், அவங்கள வேற எதுவும் சொல்ல மாட்டோம்.
சாஞ்சி மொத்த வெயிட்டே போடு. கால் வலிக்குது, உள்ளங்கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெயிட்டெல்லாம் இங்கே போட்டு அமுக்கு.
என்கிட்ட
மொத்தமே சாய் கால் வலிக்குது, என்ன அமுக்கு.
பேசினாங்க, சார் இன்னும் ஒரு 2 நாள் 3 நாள் பதில் வரும்னு நினைக்கிறோம். நீங்க ஸ்ட்ரைக் நடக்குது, நீங்க வந்து எப்படியாவது வந்து 3 மணிக்கு மேல தொழிலாளிகளை வேலை செய்ய சொல்லுங்க. நம்ம சேர்மனும் இல்லை, நம்ம எம்எல்ஏவும் இல்லை, நம்ம போலீஸ் அதிகாரி இல்லை, ஆனா எல்லாரையும் வேலைக்கு போக சொல்லுங்கன்னு சொல்லி கார்பரேஷன் கூடிய சீஃப் இன்ஜினியர் நம்ம கிட்ட கேட்கிற நிலைமை வந்திருக்குடா. நம்ம சொன்னாங்க போவாங்கன்னா அந்த தொழிலாளர்களுடைய நம்பிக்கை சம்மந்தப்படும். அப்ப நான் சொன்னேன், எங்க 5 6லாம் தனியாருக்கு போடுவோம்னு சொல்லியிருக்காங்களே, இது கரெக்ட் இல்லைங்க. அப்புறம் அவர் என்ன சொன்னார், சார் இதை சொல்லிட்டா மட்டும் போதுமா சார், பல ப்ராசஸ் இருக்கு சார். கொஞ்சம் ஹிந்து பேப்பர் நேற்று பாருங்க, அவங்க கார்பரேஷன் கமிஷன் கேட்டிருக்காங்க. அவங்க நாங்கள் மற்ற சோன் எல்லாத்தையும் எல்லாருக்கும் வேலையை உறுதிப்படுத்துவோம், வேலை இல்லாதவங்களுக்கு எல்லாரையும் பிரிச்சு போடுவோம்னு சொல்லியிருக்காரு. நேற்று அவர் சொன்னது கரெக்டானு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அவர் இல்லை சார், பல ப்ராசஸ் இருக்கு சார் அப்படிதான் அவர் சொன்னார். அப்புறம் என்ன சொன்னாரா, சார் ஒரு நாள் ரெண்டு நாள்ல பதில் வரும் சார். அடிஷனல் செக்ரட்டரி கிட்ட நம்ம தலைவரும் எங்களெல்லாம் வழிகாட்டக்கூடிய எஸ்கேவும் சுரேஷ் தோழரும் போயிருந்தாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அடிஷனல் செக்ரட்டரி நான் லெட்டர் கொடுத்துட்டேன், என்னை தயவு என்னை வந்து கண்டெம்ட்ல இழுக்காதீங்க, நீதிமன்ற அவமதிப்புல என்னை இழுக்காதீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்படின்னா 2 முறை நம்ம கார்பரேஷன் கமிஷனர் மேல நீதிமன்ற அவமதிப்பு வழக்குன்னு போட்டு அவமதிப்புன்னு வழக்கு போட்டா ஜெயிலுக்கு போனோம். அந்த வழக்கு போட்டதுன்றது உழைப்போர் உரிமை இயக்கம் தான், எல்டியூசி சங்கம் தான். அந்த வழக்கு நடத்தினது நம்மளுடைய தலைவர் எஸ்கே தான். இப்போ அவர் வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. எங்க மீட்டிங் என் கூட பேசிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், எங்க லெட்டர் கொடுத்துட்டாங்களா? நாங்க அப்படியா சார், அப்படியா சார். நான் சொன்னேன், 3 மணிக்கு என்னை தொழிலாளிங்க பார்க்க வராங்க, நீங்க 3 மணிக்குள்ள லெட்டர் கொடுத்துட்டா நான் தொழிலாளிகிட்ட பேசுறேன். 3 மணிக்கு லெட்டர் கொடுப்பார் சார். ஒரு நாள் 2 நாள் அப்படி பேசுறவங்க சார் 3 மணிக்குள்ள எப்படியாவது லெட்டர் கொடுத்துட பாக்குறேன் சார் அப்படின்னு. அப்போ இந்த லெட்டர் போய் ஹரி அங்க இருந்தாரு, லெட்டர் வந்திருக்கு, அவங்கள பிரிண்ட் அவுட் எடுத்தோம் கொடுத்துருக்காங்க. இந்த லெட்டர்ல முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டாவது பத்தியில நம்ம உழைப்போர் உரிமை இயக்கம் தாக்கல் செஞ்ச வழக்கு, அதன் அடிப்படையில இந்த அடிஷனல் கமிஷனர் கார்பரேஷன் இவங்க மினிமம் வேஜஸ் NULM தொழிலாளிக்கு 11/10/2017 போட்ட ஜிஓ அரசாணையின் 62 படி கொடுக்கணும் அப்படின்னு போட்டிருக்கு. அதை நீங்க அமல்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுங்க, அந்த ஆக்ஷனை கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு அடிஷனல் செக்ரட்டரி இவருக்கு எழுதுது. என்னன்னா இந்த கடிதத்துல தேதி என்னன்னு பாத்தீங்கன்னா 3/7/2024. அதுல என்ன உள்ள சொல்றாங்கன்னா, 1/7/2024 அரசு வழக்கறிஞர் என்கிட்ட கேட்டிருந்தாரு கருத்து. 1/7/2024 என்ன நாள்? உண்ணாநிலை போராட்டத்தினுடைய முதல் நாள். 3/7/2024 என்ன நாள்? நேற்று போய் மாநகராட்சி முற்றுகிட்டு அரெஸ்ட் பண்ண நாள். அப்ப 1/7 உட்கார்ந்த பிறகு 3/7 அரெஸ்ட் ஆன பிறகு உடனடியா நீங்க ஆர்டர் போடுறீங்கன்னா நம்மளுடைய சக்தி, எல்டிசி சக்தி, உழைப்புரிமை சக்தி.
போராடினா உண்மையா இருந்தா நேர்மையா இருந்தா பயம் இல்லாம துணிச்சலோட அச்சமின்றி போராடினா எந்த அதிகாரியும் ஆர்டர் போட்டு தான் ஆகணும்ன்றது உறுதி செஞ்சிருக்கு. இந்த உத்தரவு ஒரு பக்கம் வந்துச்சா, இன்னொரு பக்கம் டக்குன்னு ஒரு போன் கால் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம மரியாதைக்குரிய கார்பரேஷன் கமிஷனர். அவரு, சார் நான் கார்பரேஷன் கமிஷனர் ராதாகிருஷ்ணன் பேசுறேன் சார் அப்படின்னு. ஓகே, கொஞ்சம் சைலண்டா இருங்க பேசுறாரு. சொல்லுங்க சார். சார் நான் வந்து தொழிலாளிகள்லாம் எதிராக இருக்க மாட்டேன் சார், எல்லாரும் விசாரிச்சு பாருங்க சார், நான் எதிராகலாம் நடந்துக்க மாட்டேன் சார். இந்த ஏற்கனவே கோர்ட் ஆர்டர்லாம் வந்திருக்கு, உங்கள் வக்கீல் உங்களுக்கு நல்லா தெரியும், நான் ஒப்பீனியன் தான் சார் கேட்டேன். அடிஷனல் செக்ரட்டரி என்னோட வகுப்பு தோழர் தான் சார், அவர் ஒப்பீனியன் கொடுத்துட்டார் சார். நான் வந்து தனியாக இதை தாண்டி பண்ணுறதுக்கு விஷயம் இல்லை சார். 687 754 தானே சார், பணம் கொஞ்சம் மாறும் அவ்வளோதான் சார், மற்றபடிக்கு வேறு எதுவும் இல்லை சார். நான் தனிப்பட்ட முறையில் எல்லா தொழிலாளிக்கும், அது எங்கள் தொழிலாளி அப்படின்னாரு ஃபர்ஸ்ட்டு. இல்லை இல்லை சார், நம்ம தொழிலாளி சார், நம்ம தொழிலாளிக்கு எதிராக நான் நிற்க மாட்டேன் சார், நீங்கள் வந்து இதை கொஞ்சம் யோசிங்க சார், நான் வந்து பண்ண மாட்டேன்னு எதுவும் சொல்ல சார். இப்போதான் சார் லெட்டர் வந்துச்சு, அந்த லெட்டரையும் நான் உங்களுக்கு கொடுக்க சொல்லிடுறேன் சார். நீங்கள் வந்து அவர் சில வார்த்தை சொன்னால் நம்ம சொல்ல முடியாது, அவரை மரியாதை கூட நம்ம சொல்லக்கூடாது, சொல்லவும் கூடாது வெளியில். நீங்கள் வந்து எனக்காக வந்து இந்த விஷயங்களை என்னோட கோரிக்கையை நீங்கள் கொஞ்சம் ஏற்றுக்கணும் சார், நீங்கள் எப்படியாவது கொஞ்சம் போராட்டத்தை முடிவு கொண்டு வரணும் சார் அப்படின்னு கேட்டுக்கிட்டேன். சரி, அவரு கேட்ட பிறகு சரி பேசின பிறகு கடிதத்தையும் நம்ம கண்ணால் பார்த்துட்டோம். ஆனால் இதுக்குள்ள உள்ள ஒரு விஷயம் இருக்கு. என்ன விஷயம் இருந்ததுன்னா, தப்பி தவறி இந்த லெட்டர் நம்ம கிட்ட காட்டக்கூடாது, தப்பி தவறி நம்மோட பேசிடவே கூடாது. ஏன்னா
நம்ம ரிலீஸ் பண்ணக்கூடாது.
கையில காலில் விழுந்தோ கை கட்டியோ கேட்கிற சங்கம் நம்ம இல்ல, சட்டையை பிடிச்சி கேட்கிற ஒரே சங்கம் நம்ம சங்கம். அதனால ஏதாவது இந்த லெட்டரை பத்தி அறிவிக்கணும்னா கூட நம்ம இல்லாம அறிவிக்கணுன்ற எண்ணங்கள் கூட இருந்தது. ஆனா நேற்று நடந்த போராட்டங்களும் இன்னைக்கு நடந்த போராட்டங்களும் நான் சொன்ன மாதிரி சென்னை மாநகராட்சியை ஒரு அதிர செஞ்சு ஒரு உலுக்கி உலுக்கி எடுத்து நேற்று வரைக்கும் கார்பரேஷன் கமிஷனர் நம்ம கூட பேச மாட்டாரு, ஊர்லயே இல்லைன்னு சொன்னவங்க, யாரும் பேச மாட்டேன்னு சொன்னவங்க, இன்னைக்கு அவரும் மரியாதையோட கூப்பிட்டு நம்மளை பேசியிருக்காருன்னா நம்ம ஒற்றுமைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மாபெரும் வெற்றி.
இது கட்டணும்.
அடுத்து எனக்கு இவரோட இன்னொருத்தருடைய வார்த்தைகள் தான் ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன். நமது அன்பிற்குரிய தலைவரும் தோழருமான விசிக தலைவர் தொல் திருமாவளவன் கூப்பிட்டிருந்தார். இதுக்கு பிறகு பாரதி, நான் வந்து கார்பரேஷன் கமிஷனரோட பேசினேன் சார், நான் பாரதி சாரோட ஒரு 10 நிமிஷம் பேசினேன் சார் சொன்னாரு. சொல்லி நான் எப்படியாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவேன் சார் சொன்னாரு. நான் சொன்னதா சொல்லி நீங்க அவர்கிட்ட சொல்லுங்க சார் அப்படின்னு சொன்னாரு. போராட்டத்தை முடிவு கொண்டு வர்றதுக்கு நான் சொன்னேன்னு சொல்லி நீங்க சொல்லுங்க சார் சொன்னார். அப்ப அதை என்கிட்ட சொன்னாரு. நான் சொன்ன அவர்கிட்ட, எனக்கு அவங்க சொல்றது முக்கியம்தான், ஆனா அதெல்லாம் தாண்டி நீங்க சொல்றீங்கன்றது எனக்கு ரொம்ப முக்கியம். இதை நான் தொழிலாளிங்க மத்தியில் எடுத்துட்டு போறேன்னு நான் சொன்னேன். ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரல் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் நம்மோடு இருந்திருக்கிறார். ஜிம்கானா கிளப் மெட்ராஸ்ல போராட்டத்தில் இருந்திருக்காரு. நம்ம தூய்மை பணியாளர் போராட்டத்தில் நம்மோடு இருப்பாரு. அவர் பேசுறது நான் சொல்றேன்னு சொன்னேன். தோழர்களே, இந்த விஷயம் இதோட முடிஞ்சுதா? இல்ல. 754 2060 ரூபாய் நம்ம தொழிலாளிகளுடைய சம்பளத்தை 11,000 சில்லறை இருந்தது, 391 ரூபாய். இன்னைக்கு 754 ரூபாய், 700 ரூபாய் தாண்ட போகுதுன்னா அது கஷ்டப்பட்டு 2 வருஷத்துல கோர்ட்டினுடைய போராட்ட தலைவர் எஸ்கே தலைமை நடந்ததா இருக்கட்டும், வெளி போராட்டம் நம்ம நடத்தினதா இருக்கட்டும், அதனுடைய வெற்றியாக இந்த ரெண்டே வருஷத்துல பாதிக்கு பாதி சம்பளம் ஏறி இருக்குன்னா இத்தனை வருஷத்துல ஏறாத சம்பளம் உழைப்போர் உரிமைக்கு எல்டியூசி கிடைச்சிருக்கக்கூடிய மாபெரும் வெற்றி. நம்ம என்ன பண்ணுவோம்? எல்லாரும் வேடிக்கை பார்க்கறாங்க. எல்லா கட்சியும் எல்லா சங்கமும் நம்மளை வேடிக்கை பார்க்கறாங்க. என்னன்னா இவங்க அடுத்து மேல போவாங்களா இல்ல கீழே விடுவாங்களா? கான்ட்ராக்ட் மயத்தை இவங்களால தடுத்து நிறுத்த முடியுமா, தடுத்து நிறுத்த முடியாதா? என்ன நடக்க போகுது? நிறைய பேர் வேடிக்கை பார்க்கறாங்க. நமக்கு வேடிக்கை பார்க்கறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, செயல்ல இறங்குறதுக்கு மட்டும்தான் நமக்கு நேரம் இருக்கு. 5வது 6வது மண்டலத்தை உடனடியாக அங்க வழக்கும் போடணும், ஒற்றுமை ஏற்படுத்தணும், அவங்களோட சேர்ந்து போராடுறதுக்கும் 7வது மண்டலம் எல்லாமே தயாரா இருக்கணும். அதான் முதல் வேலை. நமக்கு வந்து ஆபத்து நீங்கிடல. சென்னை கார்பரேஷனும் தமிழ்நாடு அரசும் நம்மளை வந்து கான்ட்ராக்ட் மயப்படுத்தக்கூடாதுன்னு ஆபத்துலாம் நீங்கல. நான் ஏற்கனவே உங்ககிட்ட முன்னாடி சொன்ன மாதிரி தீண்டாமை ஒரு பாவச் செயல், பெருங்குற்றம்லாம் புத்தகத்தில் இருக்கே தவிர நடைமுறையில் அது மாறல. நம்ம ஜனங்க, நம்ம மக்கள் அவங்க படிச்சு மேலே வந்து நல்ல சம்பளத்தோட நிரந்தர வேலை வாய்ப்புல இருந்து அவங்க குடும்பம் நல்ல கல்வியை பெற்று, மருத்துவம் பெற்று, பென்ஷன் பெற்று, கிராச்சுவிட்டி பெறணுன்றது அதை விரும்பல. அப்படின்னா அவங்க தெளிவா இருக்காங்க. நம்ம மக்கள், நம்ம தூய்மை பணியாளர்கள் மேலே ஏறக்கூடாதுன்னு நம்ம தெளிவா இருக்காங்க. நம்ம உறுதியாக இருந்து நம்ம உரிமையை நம்ம வாங்கியே தீரணும். 230 கோடி, 2300 கோடி, அப்பா வீட்டு காசோ தாத்தா வீட்டு காசோ கிடையாது, மக்களுடைய வரி பணம், நம்ம பணம். அந்த பணத்தை நடுவில் எதுக்குடா ஏஜென்ட் அர்பேசர் ஸ்மித் நமக்கு எதுக்கு? கான்ட்ராக்ட்ல இன்னைக்கு 15,660 ரூபாய் சம்பளம், இன்னைக்கு 21,000 தொட்டிருக்கோம், நாளைக்கு 23,000 தொட போறோம். இந்த வேலையை விட்டு போறதா? நம்ம வேலையை தொத்துறவங்க நினைக்கிறாங்க, சங்கம் நமக்கு பணி வந்துடணும்னு நினைக்குது. நம்ம எல்லாரும் சேர்ந்து நின்னாதான் ஜெயிக்க முடியும். மனிதர்கள் காலத்துல வருவோம் போவோம். நீ நான் இருப்பேன், நாளைக்கு 20 வருஷம் கழிச்சு வேற ஆள் இருப்பாங்க. நமக்கு முன்னாடி மக்கள் தலைவர் அம்பேத்கர் இருக்காரு, பகத்சிங் இருந்திருக்காங்க, மார்க்ஸ், நிறைய தலைவர் இருந்திருக்காங்க. மனிதர்கள் தலைவர்கள் வருவாங்க போவாங்க. நான் போராட்ட உணர்வு, அமைப்பு, இயக்கம் தான் ஜனங்களை நாளைக்கு கட்டி கூட்டு போயிட்டே இருக்கும். இப்போ இந்த எல்டியூசி உழைப்புரிமைக்கும் உங்களோடு தலைமை தாங்குவதற்கும் போராடுவதற்கும் எப்பயும் தயாரா இருக்கு. சேர்ந்து நிற்போம். அடுத்தடுத்த களங்கள்ல உற்சாகமா களம் காண்போம். அஞ்சாவது ஆறாவது மண்டலத்துக்கும் விரைவில் தனியா மண்டபத்தில் ஒரு கூட்டம் இருக்கும், சந்திப்போம், சந்திப்போம். இறுதியாக எனக்கு தெலுங்கு தெரியாததுனால ஒரு ரெண்டு லைன் தெலுங்குல சொல்லி கூட்டத்தை முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். మీరు లేకుండా నాను లేదు, మేము లేదు. మీరే ఎల్టీయూసీగా బలము, మీరే ఎల్టీయూసీగా కొందు குரல் மது కొందు. మనమే గెలుస్తాం. మీ అందరికీ వందనాలు. தோழர்களே, விரைவில் அடுத்தடுத்த களத்தை சந்திப்போம். என்ன வேணும்?
இல்ல, முடிச்சுட்டு போயிட போறாங்க. 2 நிமிஷம்.
தோழர்களே, இந்த உத்தரவும் கார்பரேஷன் கமிஷன் பேசுனதும் பாரதி என்கிற தனி மனிதருக்கு கிடைத்த வெற்றியா நான் கருதல, நீங்களும் கருதக்கூடாது. நம்ம ஒட்டுமொத்த ஒற்றுமைக்கு கிடைத்திருக்கக்கூடிய, நம்ம சங்கத்துக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி நம்ம கருதணும். நாம் என்று சொன்னால்தான் நம்ம வெற்றி பெற முடியும். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த
மாலை, மாலை வாங்கண்ணா, மாலை கொண்டா.
மீண்டும் ஒரு முறை தெரிவிச்சுக்கிறேன்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.